நண்பர்களே, நேசமேயர்களே, வணக்கம். இன்னைக்கு ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, சார் தொண்டை வலி ஒரு வாரமாக உள்ளது, உள்நாக்கு மேல் புண் உள்ளது போல் உணர்கிறேன், இதற்கு என்ன புள்ளிகள் அழுத்தம் கொடுக்கலாம்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கு புள்ளியை சொல்வதற்கு முன்பாக ஒரு செய்தி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் ஒரு 4-5 நாளைக்கு முன்னைக்கு வந்து ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, டான்சிலிட்டிஸ் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் சார் கேட்டிருந்தாங்க. நாங்கள் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்து அந்த புள்ளிகளை அழுத்தம் கொடுத்தாங்களாம். அழுத்தம் கொடுத்து நல்லா போயிடுச்சுன்னு சொல்லி நம்ம குரூப்பில், ஐ மீன் நம்ம யூடியூப் சேனலில் வந்து அவங்க வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு நேயர் இன்னைக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க டிப்ளமாவுக்கு கொஞ்சம் எங்கேயோ பணம் கட்டி படிச்சாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதில் தெளிவில்லை, திருப்பி நான் உங்கள்கிட்ட வந்து எம்டி அக்குபஞ்சர் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்முடைய சேனலில் பார்த்தா அந்த புள்ளிகளை எல்லாம் நான் வந்து பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் கிடைக்குது சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் இதுக்கு முன்னைக்கு வந்து படிக்கல அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் அக்குபஞ்சர் படிச்சதுக்கு பிறகுதான் தேடுதல் இருக்கையில் நீங்கள் நல்ல குருவாக தெரியலை என்று சொன்னார்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயோ போய் படிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம நல்லாவும் சொல்லித்தராம நம்மள்ட்ட வந்து டவுட் கேட்குறாங்க. நானும் அதை சொல்லி கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் நேசத்தில் தேர்ந்து படிச்சீங்கன்னா உண்மையிலேயே நல்ல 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 ஒரு தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு அந்த அவருக்கு பிரச்சனை சொன்னார் இல்லையா, ஒன்று அவருக்கு வந்து த்ரோட்ல ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு K3 போடணும், K3 போகணும். மேல் அன்னத்தில் ப்ராப்ளம் இருக்கு, மேல் அன்னத்தில் வலி இருப்பதாக உணர்கிறார், அதுக்கு LI4 வந்து போகணும். LI4 K3 இதை போட்டுட்டு அடுத்து LU9 blood சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். அங்கே பிளட் சர்க்குலேஷன் போகாமல் தான் வரும், அதனால LU9 வந்து ப்ரெஷர் பண்ணிக்கணும். இந்த 3 புள்ளிகளையும் ப்ரெஷர் பண்ணால் அவங்களுக்கு இந்த மேல் அன்னத்தில் உள்ள வலி, த்ரோட் பெயின் இது எல்லாமே சரியாயிடும். திருப்பி புள்ளியை சொல்றேன், K3 LI4 K3 LI4 LU9. இது இமேஜ் மூணையும் நான் வந்து இந்த வீடியோடைய பின்பக்கம் வைக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து அக்குபஞ்சர் படிச்சிருந்தா அக்குபஞ்சர் பண்ணியிருக்கேன், அக்குபஞ்சர் படிக்கலைன்னா ப்ரெஷர் பண்ணியிருக்கேன், அதே நல்ல தீர்வு கிடைக்கும் என்று சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.